உடனே கடவுள் எங்க போயிட்டாரு, எங்க ஒரு டூருக்கு போயிட்டாரா அப்படிங்கிறது. லைட்டா ஒரு நாள் ஒரு கல்லை இடிச்சுக்குவார், ஐயோ ஜெபிச்சுட்டு தானே வந்தேன், ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு சோதனை? சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எல்லாமே நொந்து கொள்கிறோமே. 90 வருடங்கள் கஷ்டங்களை மட்டும் கண்ணீரை மட்டும் அனுபவித்த ஒரு மாபெரும் புனிதர். கஷ்டங்கள் தான் அவருடைய ஒரே ஒரு அடையாளம். வனத்து சின்னப்ப கஷ்டம் மட்டும்தான். அப்படி கஷ்டங்களோடு ஒருவர் போய் அவர் முன்ன நின்னா, கண்ணீரோடு அவர் முன் மன்றாடுகிற போது எவ்வளவு வல்லமையாக கடவுளிடமிருந்து அவர் வரங்களை பெற்று தருவார் பாருங்க. மடை திறந்து வல்லமையை கடவுள்கிட்ட இருந்து அவரால் பெற்று தர முடியும். God cannot stop. எப்போது வனத்து சின்னப்பர் நமக்காக பரிந்து பேசுகிறாரோ அப்ப God himself cannot stop. கடவுளாலே அந்த பரிந்து பேசுகிற போது ஐயோ அருளை கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கலாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்கள், ஆனால் கடவுளை நொந்து கொள்ளாத புனிதம் தான் ரொம்ப முக்கியம். ராமாயணத்துல எல்லாம் நம்ம படிச்சிருப்போம், ராமரை கூப்பிட்டு காட்டுக்கு போங்கிறாங்க திடீர்னு. எப்ப சொன்னாங்க தெரியுமா? ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாலவே சொல்லல, ரெடி ஆயிடுப்பா, 5 இயர்ஸ் கழிச்சு உன்னை நான் காட்டுக்கு அனுப்புவேன்லாம் சொல்லல. அவங்க அப்பா நாளைக்கு அவருக்கு பட்டமளிப்பு விழா, அதுக்கு முந்தன் நாள் கூப்பிட்டு சொல்றாங்க, தம்பி ராஜா நாளையிலிருந்து காட்டுக்கு போயிடு, 14 வருஷம் வனவாசங்கிறாங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? உடனே ஊரை கூப்பிட்டு நியாயத்தை வச்சிருப்போம், பஞ்சாயத்தை கூப்பிடுறா, நாளைக்கு வந்து எனக்கு வந்து அரச பதவி கொடுக்கணும், இன்னைக்கு திடீர்னு கூப்பிட்டு போக சொன்னா நான் எங்க போவேன் அப்படின்னு நம்ம ஒப்பாரி வச்சு ஊரை கூட்டி குடும்பத்தையே ஒரு 2ல 1 பார்த்துருப்போம் இல்லையா? ஆனா ராமர் அமைதியா போயிட்டார். திரும்ப 14 வருஷம் கழிச்சு வாப்பா உனக்கு அப்படியே அந்த அரியணை காத்து கிடக்கிறது அப்படின்னு சொல்றப்ப அவரும் அமைதியா வந்தார். இதுல எழுதுற கம்பர் எப்படி எழுதுறாரு தெரியுங்களா? காட்டுக்கு போ என்ற போதும் சரி, திரும்ப நாட்டுக்கு வா என்ற போதும் சரி, ராமனின் முகம் சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை போலவே இருந்தது. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நம்ம சுவர்ல போயிட்டு தாமரை வரைஞ்சோம்னு வைங்க, தாமரை சிரிக்குமா? அழுமா? அழாது. வரைஞ்சது அப்படியே தான் இருக்கும் இல்லையா? ஒரு மகிழ்ச்சியான செய்தியிலும் அதே முகம், அதே வாழ்க்கை முறை. ஒரு கஷ்டமான செய்தியிலும் அதே முகம், அதே வாழ்க்கை முறை ராமரை இருந்ததால் அழகாய் கம்பர் எழுதினான், சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரையை போல நாட்டுக்கு வா என்ற போதும் மகிழ்ச்சியான செய்தியிலும் சரி, காட்டுக்கு போ என்ற போதும் இரண்டிலும் ஒரே மனத்தோடு வாழ்ந்தவரை போல.
இந்த புனித வனத்து சின்னப்பர் 90 ஆண்டுகள் அந்த குகையிலே, பாலைவனத்திலே கஷ்டங்களாக, எந்த வருஷம் என்ன நடக்குது என்ற எந்த செய்தியும் இல்லாமல், மனித வாடை இல்லாமல், பாவமே அறியாமல். யோசிச்சு பாருங்க, ஜோரா கரங்களை தட்டலாமா நம்ம புனிதருக்கு? அதனால்தான் வல்லமை பாருங்க, அவர்கிட்ட வல்லமை ஏன் ஒட்டி இருக்குது? பாவமே அறியாத ஒரு அவரே நினைச்சா கூட பாவம் செய்ய முடியாது. பாவமே இல்லாத ஒரு பரிசுத்த வாழ்க்கை எல்லா வகையிலும். அன்புக்குரியவர்களே, மிக அழகாக நாம் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே யோவான் எழுதிய முதல் திருமுகம் 2வது அதிகாரம் 15 பாருங்க. உலகின் மீதும் அதில் உள்ள மீதும் அன்பு செலுத்தாதீர்கள் என சொல்லுகிறார். உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது. முடிவு பண்ணிக்க, உலகமா கடவுளா? நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். இந்த உலகத்தின் மீது நமக்கு அன்பு இருந்தால் கடவுள் மீது நமக்கு அன்பு என்பது இராது. ஏனெனில் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, அப்படியே நம்ம புனிதர் கம்பேர் பண்ணி பாருங்க. உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவதல்ல, அவை இந்த உலகிடமிருந்து தான் வருகிறது. எனவே தேவ பிள்ளைகளே, உலகம் மறைந்து போகிறது. அழகா எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க விவிலியத்துல, நான் சொல்லல. உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின்